இதுக்கு பேர் பத்திரிகா கேட்டா. ஸோ இது வந்து கரெக்டாக நம்ம ஏர்போர்ட், ஜெய்ப்பூர் ஏர்போர்ட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டரில் இருக்குது. ஸோ இங்கே டெய்லி மார்னிங் வந்து நிறைய மக்கள் வந்து விசிட் பண்ண வராங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இடமா இருக்குது. ஸோ இதில் ஒரு விஷயம் என்னென்னா, அந்த ஆர்ச்சஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டிசைனில் கட்டப்பட்டிருக்கு. ஸோ இது ரொம்ப இங்கே ஃபேமஸாக இருக்குது. ஸோ ஜெய்ப்பூருக்கு வர்றவங்க வந்து இங்கே அவசியம் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. நல்லா இருக்குது இந்த ஏரியா, சூப்பராக இருக்குது. நம்ம ரோடை கிராஸ் பண்ணிடுவோம். பாருங்க கைஸ், இதான் பத்திரிகா கேட். ஸோ இதில் அந்த ஆர்ச்சஸ் ஒன்று ஒன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டிசைனில் கட்டப்பட்டிருக்கு. ரொம்ப மைன்யூட்டாக கட்டியிருக்காங்க. நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு. வாங்க அதுக்குள்ளே போகலாம். இதில் ஆர்ச்சஸ்லாம் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு ஒரு ஆர்ச்சுமே வந்து ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஆர்கிடெக்சரல் டிசைனில் கட்டியிருக்காங்க. ஒரு ஒரு டிசைனாக இருக்குது. இங்க நிறையா ஷூட்டிங் தான் எடுக்க வராங்க. ஹிந்தி படத்தில் நிறையா இடத்துல இதை பார்த்துருக்கலாம்.
நல்லா இருக்குல்ல? கைஸ், நீங்கள் இந்த இடத்துக்கு வந்த அனுபவம் இருக்கா சொல்லுங்க. நிறையா பேர் வந்து ப்ரீ வெட்டிங் ஷூட் எடுத்துட்டு இருக்காங்க. பேர் வந்து பத்திரிகா கேட். பார்க்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க கைஸ்.